Parathavar சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட காலமாக பேசிட்டு வரக்கூடிய தேர்மாறனுடைய கல்லறை தான் இது. அந்த கல்லறையை மீட்டெடுக்கிறதுக்காக நம்ம பல ஆட்கள், பல அமைப்புகள் போராடி குரல் கொடுத்து வந்தாலும் அது நம்மளுடைய குரல் வலுவா இல்லையா என்னமோ தெரியல. இந்த கல்லறைக்காக தேர்மாறனுடைய தேர் சுற்றி வரக்கூடிய, மாதா தேர் சுற்றி வரக்கூடிய அந்த பாதையில தான், லசால் ஸ்கூல் பள்ளிக்கூடத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த மைதானத்துக்கு பக்கத்தில் தான் நிலம் கேட்டிருந்தாங்க. 15க்கு அடி, 15 அடிக்கு 15 அடி நிலம் கேட்டிருந்தாங்க. பிறகு 20க்கு 20 இடம் கேட்டிருந்தாங்க. அது ஒரு கிடப்பில் போட்ட மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அந்த இடத்துல தான் ஸ்டேடியம் உட்காந்து பார்க்குற மாதிரியான ஒரு இதை கட்டியிருக்கிறாங்க. இப்போ நமக்கு அந்த இடமும் கேள்விக்குறியாக இருக்குது. நம்ம கிடைக்கக்கூடிய இந்த இடத்த பயன்படுத்தணும். இந்த கல்லறையை பாதுகாத்து இதே இடத்துல வச்சாதான் அந்த வரலாறுகள் தெளிவாக நம்ம பாதுகாக்க முடியும். இதை கொண்டு நம்ம வேற எங்கேயாட்டு வச்சோம்னா, மாதா தேர் சுற்றி வரும்போது, இந்த வருஷம் இது பண்ணாங்க, மாதாவை சுற்றி வரும்போது தேரை நிறுத்தி ஐயாவுக்கு வணக்கம் செலுத்திட்டு போனாங்க. அப்போ இந்த கல் இங்கேருந்து வேற எங்கேயாட்டு போயிட்டா ஐயாவுக்கும் வணக்கம் செலுத்த முடியாது, தேருக்கான மரியாதையும் அழிஞ்சு போகும். அதனால உறவுகள் அதிகப்படியான அழுத்தங்கள் கொடுங்க. இங்கே உள்ள அமைப்பு சொந்தங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு நாள் கூடி இதுக்கான ஒரு முடிவு நம்ம வாங்கியாகணும். பள்ளி நிர்வாகத்தில் நாங்கள் தாழ்மையாக கேட்டுக்கொள்றது ஒன்று தான். பல பல லட்சக்கணக்கான செல்வங்களை நாங்கள் இந்த பூமிக்கு கொடுத்தாலும் எங்களுடைய செல்வங்களை நாங்கள் பார்க்குறது எங்களுடைய முன்னோர்களுடைய கல்லறைகள் இந்த மாதிரி இதுதான். அதை நீங்கள் பாதுகாத்து வைக்கிறதுக்காக நாங்கள் உங்கள்கிட்ட பள்ளி நிர்வாகத்திலையும் சரி, இதனுடைய அமைப்பாக செயல்படக்கூடிய மற்ற அமைப்புகளுக்கும் சரி, ஒரு தார்மீக ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். தயவு செஞ்சு இந்த இடத்துல எங்களுக்கு ஒரு நிலம், ஒரு 15க்கு 15 இந்த இடங்களை, இந்த கல்லறையை வைக்கிறதுக்கான ஒரு இடங்கள் எங்களுக்கு கொடுங்க. இந்த இடமே, இந்த கல்லறையே வந்துட்டு, இந்த இடம் எல்லாமே இவருடைய இடம் தான் ஒரு காலகட்டங்களில். அதை அப்படியே தானமாக இல்லாமல் கொடுத்ததுனால அவருடைய கல்லறை கூட பள்ளிக்கூட நிர்வாகத்திலேருந்து பிடுங்கி வீசப்பட்டுச்சு. இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஒரு கருத்தில் கொண்டு இந்த மக்களுக்காக, இந்த பரதர்குல மக்களுக்காக, இந்த தூத்துக்குடியினோட வரலாறை பாதுகாக்கிறதுக்காக இந்த கல்லறை வந்து தயவு செஞ்சு இதே இடத்துல வைக்கிறதுக்கு இடம் தருமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.